வணக்கம்.
மூன்று தமிழர் உயிர் காக்க,
மூன்று தமிழர் உயிர் காக்க,
தன்னுயிர்ஈந்த செங்கொடிக்கு,
தன்னுயிர்ஈந்த செங்கொடிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செங்கொடிக்கு வீர வணக்கம்,
செங்கொடிக்கு வீர வணக்கம்.
மூன்று தமிழர் உயிர் காக்க,
மூன்று தமிழர் உயிர் காக்க,
தன்னுயிர்ஈந்த செங்கொடிக்கு,
தன்னுயிர்ஈந்த செங்கொடிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே,
செங்கொடி வாழ்கவே.
மறையவில்லை, மறையவில்லை,
மறையவில்லை, மறையவில்லை.